MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையோட முக்கியமான பயன்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயை சமையலுக்கு பயன்படுத்துவது போல் முருங்கை இலையை நாம் அதிகம் பயன்படுத்துவதில்லை. ஆனால் மற்ற கீரைகளைப் போலவே அதிகமான சத்துக்களை கொண்டதாக இது இருக்கிறது. இது கால்சியம், இரும்பு, வைட்டமின் ஏ, சி சத்துக்கள் நிறைய உள்ளது. அரை கிலோ வெண்ணெய் மற்றும் 100 கிராம் பாலில் உள்ள வைட்டமின் ஏ சத்து ஆகியவற்றை ஒரு முருங்கை இலை சூப் மூலம் நாம் பெற முடியும். கொதிக்கும் நீரில் முருங்கைக்கீரையை போட்டு 5 நிமிடத்திற்கு பிறகு உப்பு, மிளகு, ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து பாத்திரத்தை மூடி வைக்க வேண்டும். பின்னர் வடிகட்டி கிடைத்த சூப்பை தினமும் காலையில் பருகி வந்தால் அனீமியா, ஜலதோஷம், ஆஸ்துமா குறைவதை காண முடியும். சத்தில்லாத குழந்தைகள் முருங்கை சூப் தினமும் அருந்தினால் பலம் பெற்று ஆரோக்கியம் பெறுவது உறுதி. மேலும் ஆண்மை விருத்திக்கு முருங்கை சூப் மிகவும் உதவியாக அமையும். சுத்தமான புதிய முருங்கை இலைகளை மிக்சியில் சுற்றி சாறு எடுத்து அதை பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்கும் நீரில் மிதக்க விட வேண்டும். சிறிது நேரம் கழித்து முருங்கை சாற்றின் தெளிவை மட்டும் வடிகட்டி பால், சர்க்கரை சேர்த்து கலக்கலாம். குழந்தைகளுக்கு தினமும் ஒரு முறை கொடுத்து வர எலும்பு நன்கு வளர்ச்சி பெற்று திடமாகும். பாலூட்டும் பெண்கள் தினமும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் அதிகமான பால் ஊறும். மேலும் அலர்ஜியால் துன்பப்படுவோருக்கு முருங்கைக்கீரை உன்னத மருந்து. முருங்கை சாறுடன் எலுமிச்சம்பழ சாற்றை கலந்து முகத்தில் பூசி உலர்ந்த பின் நீரில் கழுவி வந்தால் முகப்பருக்கள் மறைந்து முகம் பொலிவு பெறும். மாலைக்கண் நோய்க்கு இதன் சாற்றை தேனுடன் சேர்த்து பருகி பயன்பெறலாம். காயங்களின் மேல் வறுத்த முருங்கை இலையின் பொடியை பூசினாலும் வலி குறைய வாய்ப்புண்டு. இது போன்ற உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.